மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் AndradaUnavu பகுதியில் பன்னீர் திருத்தூதர்களை அனுப்பப்படுதல் நிகழ்வு நமக்கு தரப்படுகிறது. அன்பு இறை மக்களே, கடவுள் இந்த உலகை மீட்பதற்காக தன் நெஞ்சத்திற்கு நெருக்கமான ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பினார். இது நமது நம்பிக்கை. இந்த ஆண்டவர் இயேசு இந்த உலகை அன்பு செய்தார். அன்பு செய்த கடவுள் தன் பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்காக பன்னிரு திருத்தூதர்களை தேர்வு செய்கிறார். தன்னோடு இருப்பதற்காகவும் தன் பணி ஆற்றுவதற்காகவும் தன்னோடு அமர்ந்து தான் செய்வதை உற்று நோக்கி தன்னுடைய அனுபவத்தை தன்வயப்படுத்தி கொண்டு அவர் பணி ஆற்றுவதற்காக பன்னிரு திருத்துதர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். பன்னிரு திருத்துதர்களுக்கும் உரிமைகள் உண்டு. திருத்துதருக்குரிய உரிமைகள், அவர்களுக்குரிய கடமைகளும் உண்டு. இந்த நற்செய்தியில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள் இறையாட்சியை பற்றி அறிவிக்க வேண்டும், முதல் கடமையாக இருக்கிறது. இரண்டாவது கடமை பிணிகளை தீர்க்க வேண்டும். இறையாட்சி என்றால் என்ன? உண்மை, அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் நிறைந்த ஒரு சமூகம். அதாவது உண்மையிலும் நீதியிலும் அன்பிலும் கட்டி எழுப்பப்பட்ட சமத்துவ சகோதரத்துவ சமூகம் இறையாட்சி சமூகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சமூகத்தை உருவாக்குகின்ற பணியில் சீடர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அந்த சமூகம் நலமான சமூகமாக இல்லை, தீமைகள் நிறைந்த சமூகமாக இருக்கிறது, கொடூர வியாதிகள் நிறைந்த சமூகமாக இருக்கிறது, தீய கட்டுக்கள் நிறைந்த சமூகமாக இருக்கிறது. எனவே ஆண்டவர் திருத்துதர்களுக்கு கடமைகள் செய்வதற்கு அதிகாரத்தை கொடுக்கின்றார், ஆற்றலை கொடுக்கிறார், பிணிகளை தீர்க்கின்ற வல்லமை கொடுக்கின்றார், பேய்கள் மீது அதிகாரத்தை கொடுக்கின்றார். திருத்துதர்களும் இந்த கடமையை சரிவர செய்ய அழைப்பு கொடுக்கின்றார். இந்த பணி திருத்துதர்களுக்கு மட்டும் தானா, நமக்கு இல்லையா? அன்பிறை மக்களை, கிறிஸ்தவர்களாகிய நாம் திருமுழுக்கு என்கின்ற அருள் அடையாளத்தின் வழியாக கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற பாக்கியத்தை பெறுகின்றோம். திருமுழுக்கு என்கின்ற அருள் அடையாளத்தின் வழியாக கிறிஸ்துவின் பணியை செய்வதற்காக அழைப்பு பெற்ற நாம் அந்த திருத்தூது பணியை செய்வதற்காக அழைக்கப்படுகிறோம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9-10 இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது நமது அழைப்பை பற்றி. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்கள் இனத்தார், அவரது உரிமை சொத்தான மக்கள். ஆக நாம் கடவுளுக்கு நெருக்கமான உரிமை சொத்தான மக்களாக இருக்கிறோம் என்றால் நமக்கு தரப்பட்ட பணி என்ன? அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது, அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தையில் சொல்லப்படுகிறது, உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்த இறைவனின் பணியை தொடர்ந்து ஆற்றுவது நமக்கு தரப்பட்ட அழைப்பாக இருக்கிறது. அன்பு இறை மக்களே, நாம் இயேசுவை தேர்ந்து கொள்ளவில்லை, இயேசு நம்மை தேர்ந்து கொள்கிறார். நமது விருப்பத்தால் இயேசுவை நாடிச் செல்லவில்லை, இயேசு தனக்கு விருப்பமானவர்களை தேர்வு செய்கிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் 16 இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். மார்க் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை சொல்கிறது, தாம் விரும்பியவர்களை தம்மிடம் அவர் வரவழைத்தார். எனவே அன்பு இறை மக்களே, இயேசுடைய பணியில் பங்கெடுப்பதற்காக நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அந்த பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கு நாம் ஆசை கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுடைய கனவு அந்த இறையாட்சியை நனவாக்குவது. அந்த இறையாட்சியை நனவாக்க இயேசுவை போல கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படி இருக்கும், மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை கொடுக்கும். ஆக ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு சீடத்தையும் இயேசுவை பின்தொடர்கின்ற அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்றால், திருமுழுக்கு என்கின்ற அருள் அடையாளத்தில் அந்த அழைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்றால், அதை இயேசுடைய அந்த இறையாட்சி கனவை நனவாக்குகின்ற சீடர்களாக கிறிஸ்தவர்களாக இந்த சமூகத்திலே நாம் இருக்க வேண்டும். அவரோடு இணைந்து வாழ வேண்டும். அவரது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். பலன் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒளியை போல புளிக்காரமாக உப்பாக இந்த சமூகத்திலே மறுமலர்ச்சி ஏற்படுத்துகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அழைக்கப்பட்டவர்கள் நாம், தேர்வு செய்யப்பட்டவர்கள் நாம். அவருக்கு நெஞ்சத்திற்கு நெருக்கமான மக்களாக வாழ்வோம். கடவுள் நம்மையும் குறித்து இவரே என்பார்ந்த மகன், இவரே என்பார்ந்த மகள் என்று சொல்கின்ற அளவிற்கு இயேசுடைய பணியை இந்த சமூகத்திலே ஆற்றுவோம். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. வேலையாட்கள் குறைவு என்று ஏக்கம் கொள்கின்ற கடவுளுக்கு இதோ நான் இருக்கிறேன், உமது பணியை செய்ய என்னை அனுப்பும் என்று சொல்லி ஆண்டவரின் திருவுளத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுவோமா? AndradaUnavuக்கு செவி கொடுப்போமா? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.